பாவலர் கவியரங்கில் பயணிக்கும் தலைமை உள்ளிட்ட அனைத்து கவி உறவுகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் மகள்களுக்கும் அம்மாவின் அன்பான வணக்கம். கவிதை புலிதேவராயர். சித்திரபுத்தருக்கும் சிவஞான நாச்சி அம்மையக்கும் செல்லமாய் பிறந்த சீரும் புலிதேவன். சித்திரபுத்தருக்கும் சிவஞானாட்சி அம்மைக்கும் செல்லமாய் பிறந்த சீரும் புலிதேவன். இந்திய மண்ணின் இனிய மாமன்னன், இடைவிடா போர் புரிந்த புலிதேவன். இந்திய மண்ணின் இனிய மாமன்னன், இடைவிடா போர் புரிந்த புலிதேவன். விடுதலை போருக்கு வீரமாய் வந்தவன். விடுதலை போருக்கு வீரமாய் வந்தவன். வெள்ளையனே வெளியேறு என்று வீர முழக்கம் விடுத்தவன். வெள்ளையனே வெளியேறு என்று வீர முழக்கம் விடுத்தவன். 12 வயதிலே பல கலை கற்றவன். பாயும் புலியின் பாதத்தை தொட்டவன். 12 வயதிலே பலகலை கற்றவன். பாயும் புலியின் பாதத்தை தொட்டவன். புலியுடனே விளையாடி புலிநகம் பூட்டியவன். புலியுடனே விளையாடி புலிநகம் பூட்டியவன். 6 அடி உயரமும் அகண்ட மார்பும் திரண்ட தோள்களும் திண்ணிய உருவமும். 6 அடி உயரமும் அகண்ட மார்பும் திரண்ட தோள்களும் திண்ணிய உருவமும் மங்கையர் மயங்கும் மாமன்னன். ஆங்கிலேயரின் அடிமைத்தனத்தை அடியோடு ஒழித்தவன். ஆங்கிலேயரின் அடிமைத்தனத்தை அடியோடு ஒழித்தவன். வரிகேட்க வந்தவனை வாயால் விரட்டிய வீரபுலிதேவன். வரிகேட்க வந்தவனை வாயால் விரட்டிய வீரபுலிதேவன். புலிதேவராயனின் பூர்வீக பெயரோ காத்தப்ப துரையாம். புலிதேவராயனின் பூர்வீக பெயரோ காத்தப்ப துரையாம். காத்தப்பராயரோ கடவுளின் பிள்ளை. காத்தப்பராயரோ கடவுளின் பிள்ளை. கடும் சிறையில் அடைக்க காவலாளி அழைத்துச் சென்றான். கடும் சிறையில் அடைக்க காவலாளி அழைத்துச் சென்றான். இறைவனை பார்க்க என்று கூறி புலிதேவன், இறைவனை பார்க்க வேண்டும் என்று கூறி புலிதேவன் ஆலயத்தின் உள்ளே அடியெடுத்து வைத்தார். ஆலயத்தின் உள்ளே அடியெடுத்து வைத்தார் புலிதேவராயன். சென்ற புலிதேவன் இன்று வரை வரவில்லை. சென்ற புலிதேவன் இன்று வரை வரவில்லை. இறைவனடி சேர்ந்தார் என்று நாம் அதையும் அறியவில்லை. இறைவனடி சேர்ந்தார் என்று நாம் அதையும் அறியவில்லை. புலிதேவன் புகழை பூமி உள்ளவரை போற்றுவோம் என்று கூறி வாய்ப்பளித்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.